Hello my dear செல்லக்குட்டீஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்துட்டு சாப்பாடு எப்படி வடித்து சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். அதோட நன்மைகளையும் நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். நான் இந்த டம்ளரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தான் வந்து பொன்னி அரிசி தான் இன்றைக்கி வந்து ஊற வச்சுருக்கேன். நீங்கள் தேவையான அளவு ஊற வச்சுக்கலாம். நான் ஒன் ஹவர் முன்னாடியே ஊற வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சாப்பாடு வெந்து வர்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நான் ஊற வச்சிட்டேங்க. அடுத்ததான் வந்துட்டு வேற ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை பாத்திரம் அளவுக்கு வந்து நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்துட்டு எவ்வளோ வேணாலும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், இவ்வளோதான் கிடையாது. நான் வந்து ஒரு அரை பாத்திரம் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் கஞ்சி வடிக்க தான் போகிறேன். பட் எனக்கு அந்த அளவு கஞ்சி போதும். அதனால நான் வந்துட்டு ஒரு அரை பாத்திரம் அளவு மட்டும் தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. இந்த தண்ணி வந்துட்டு நல்லா கொதிச்சு வரணுங்க. தலபுலன்னு நல்லா கொதிக்கிறப்ப வந்துட்டு நம்ம வந்து ஊற வச்ச அரிசி இருக்குங்க, அதை வந்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு அரிசி ஃபுல்லாவுமே போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு பாத்திரம், அந்த குண்டாவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுட்டு மூடி வச்சிருங்க. நான் வந்து ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சு ஆஃப் பண்ணிட்டேன். எனக்கு சூப்பராக வந்துட்டு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சு அதோட பதம் வந்துட்டு நீங்கள் கையிலேயே எடுத்து வந்து பார்க்கலாம். கையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்துட்டு அது வந்துட்டு மசிஞ்சிருங்க. அந்த மாதிரி நல்லா மசிஞ்சுது அப்படின்னா வெந்துருச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சுட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு இல்லைன்னா 10 நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒன்ஸ் பாருங்க. அதுக்கப்புறமா 15 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு சூப்பராக வந்து வெந்திருக்கும். நான் வந்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சிருந்தேன், அதனால எனக்கு சீக்கிரமாகவே ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக வந்து வருங்க. சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வந்துட்டு டயபெட்டிஸ்லாம் வராது. ஏன் அப்படின்னா அதில் ஸ்டார்ச் கண்டென்ட் வந்து நம்ம இந்த மாதிரி தனியாக கஞ்சியாக வடிச்சிட்றதால நம்மளுக்கு வந்துட்டு டைஜஷனுக்குமே ரொம்ப ஹெல்ப் பண்ணும், உடம்புக்குமே ரொம்ப நல்லது, டயபெட்டிஸ்லாம் வராது அப்படின்னு சொல்றாங்க. அதனால சுகர் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி வடிச்சு சாப்பிட்டா இன்னும் நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த வடிச்ச கஞ்சி இருக்கு இல்லைங்களா, அதுல லைட்டா உப்பு சேர்த்து நம்ம சாப்பிடும்போது அந்த கஞ்சியை குடிக்கும்போது வந்துட்டு ஹேருக்கு, ஸ்கின்னுக்கு அந்த மாதிரி விட்டமின்ஸ், மினரல்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்லாம் வந்து அந்த தண்ணியில ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், இப்ப கமர்ஷியலா வர எல்லா ப்ராடக்ட்ஸ்லயுமே வந்துட்டு rice water serum, rice water shampoo இந்த மாதிரி தான் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி கஞ்சியை சாப்பிட்டோம்னாலே போதும். இப்ப பாருங்க, சாப்பாடு எவ்வளோ சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி அமைக்க பார்க்கும்போது நல்லா வந்துட்டு மசியணுங்க. அப்படி மசிஞ்ச உடனே நீங்க ஆஃப் பண்ணிடலாம். நான் வடிக்கிறதுமே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு அப்படியே லைட்டாக வந்து வடிச்சிங்க அப்படின்னா தண்ணி ஃபுல்லாகவே வடிஞ்சிரும். பார்த்து வந்து வடிக்கணும். ஏன் அப்படின்னா கை சுற்றும். அதனால பார்த்து பொறுமையாக ஆவி அடிக்காமல் வந்து நீங்கள் வந்துட்டு வடிச்சுக்கலாங்க. இந்த மாதிரி உப்பு போட்டு நான் கடைசியாக வந்துட்டு குடித்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. டெய்லியும் வந்துட்டு ஒரு ஒரு டம்ளர் 2 டம்ளர் குடிச்சோன்னா நம்ம உடம்புக்கே வந்துட்டு அவ்வளோ சத்துங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டட்டா.